الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகழற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சாந்தியும் சமாதானமும் எப்பெருமானார் ரசூலே கரீம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை சற்றும் மாறாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இன்னும் இங்கே புகாரி மஜ்லிஸை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய ஆன்மீக ஆசான் ஷேகுல் ஜாமிஆ அவர்களின் மீதும், இன்னும் பள்ளி நிர்வாகிகளின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வினுடைய மாபெரும் ஒரு கிருபையினால் இந்த புகாரி மஜ்லிஸ் 49 ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரை இந்த புகாரி மஜ்லிஸை நடப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் எத்தனையோ படைப்பினங்களை படைத்து, அதிலும் குறிப்பாக இந்த மனிதனை ஒரு சிறந்த ஒரு படைப்பாக படைத்து இந்த தீன் என்ற ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். இந்த தீனுடைய மார்க்கம் என்பது ஐந்து விதமான பொக்கிஷங்களால் நியமிக்கப்பட்டிருக்கின்றது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனை படைத்ததுடைய நோக்கம், இந்த மனிதனுக்கு எண்ணில் அடங்காத நியாமத்துக்களை கொடுத்ததனுடைய நோக்கம் அவனை வணங்க வேண்டும். அவன் என்னென்ன கட்டளைகளை சொல்லியிருக்கின்றானோ அதன் பிரகாரம் அவன் வாழ வேண்டும். அவன் அனுப்பப்பட்ட நபியினுடைய வாழ்க்கையை முழுமையாக அவன் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனை ஒரு சிறந்த ஒரு படைப்பாக படைத்திருக்கின்றான். அந்த அல்லாஹ் தஆலா நியமிக்கப்பட்ட அல்லாஹ் தஆலா இந்த மனிதனுக்கு சொல்லப்பட்ட கட்டளைகளில் ஒன்றுதான் நோன்பு. இந்த நோன்பு எதற்காக வேண்டி இந்த மனிதனுக்கு கட்டளையிடப்பட்டது? எப்போது இந்த மனிதனுக்கு இந்த நோன்பு கட்டளையிடப்பட்டது? ஏன் கட்டளையிடப்பட்டது? இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ்வை அவன் நெருங்க வேண்டும். இந்த நோன்பை அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையான குர்ஆனில் 14 இடங்களில் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றான். இந்த நோன்பு எதற்காக வேண்டி கடமையாக்கப்பட்டது என்று நாம் சிறிது கவனித்து பார்த்தால், அல்லாஹ் தஆலா ரமலானுடைய மாதத்தில் அவனுடைய புனிதமிகு குர்ஆனை அல்லாஹ் தஆலா இறக்கியிருக்கின்றான். தன்னுடைய குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லும்போது சொல்வான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த புனிதமிகு குர்ஆனுடைய மாதத்தில் இந்த குர்ஆனை நாம் இறக்கினோம். ஹுதல் லின்னாஸ், மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக. இந்த மக்கள், இந்த மனிதர்கள் நேர்வழி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த மனிதன் தன்னுடைய நப்சிற்கு கட்டுப்படாமல் அல்லாஹ்வை கட்டுப்பட வேண்டும், ஷைத்தானை பின்துயராமல் நபியை பின்துயர வேண்டும் என்று சொன்னால் இந்த நோன்பு என்பது இருக்கின்றதே, இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் மிகவும் அவசியமான ஒன்று இருக்கின்றது. இரண்டாவதாக சொல்லப்படுகின்றது, அல்லாஹ்வை பயந்து அஞ்சி அவனுடைய ரசூலுக்கு பின்பற்ற வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தஆலா இந்த நோன்பை இந்த மனிதனுக்கு கொடுத்திருக்கின்றான். தன்னுடைய குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். இந்த ஜின் வர்க்கத்தையும் இந்த மனித வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக வேண்டியே நான் படைத்திருக்கின்றேன்.
இந்த மனிதன் தன்னை வணங்க வேண்டும், தன்னை வணங்க வேண்டும் என்று சொன்னால் நஃப்ஸை அவன் பின்பற்றக்கூடாது, ஷைத்தானை அவன் பின்பற்றக்கூடாது என்று சொன்னால் இந்த நோன்பு இருக்கின்றது மிகவும் அவசியமான ஒரு கேடயமாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா நஃப்ஸை நெருப்பிலும் போட்டு பார்த்தான். நெருப்பில் போட்டதற்கு பிறகு அவனிடத்தில் கேட்டான், நீ யார் என்பதாக கேட்டான். அப்போது அது சொன்னது, நீ நீதான், நான் நான் தான் என்பதாக சொன்னது. அதற்கு பிறகு குளிர்ந்த இடத்திலும் போட்டு பார்த்தான். அதற்கு பிறகும் கேட்டான், நீ யார் என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்டான். அப்பொழுதும் அந்த நப்சு சொன்னது, நீ நீதான், நான் நான் தான். அதற்கு பிறகாகத்தான் அல்லாஹ் தஆலா அதை பசியில் வாட்டி வதைத்தான். பசியில் இருக்கும்போதுதான் அப்போது அந்த நப்சு சொன்னது, நீ அல்லாஹ், நான் உன்னுடைய அடிமை என்பதாக சொன்னது. இந்த நோன்பு என்பது எப்போது கடமையாக்கப்பட்டது? இந்த நோன்பு எப்போது கடமையாக்கப்பட்டது என்பதை நாம் கொஞ்சம் ஹதீஸ்களிலும் தேடி பார்ப்போம் என்று சொன்னால், இந்த நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பதாக ஆசுரா என்ற நோன்பு முஸ்லிம்களிடத்தில் இருந்தது, சஹாபாக்களிடத்தில் இருந்தது. சஹீஹுல் புகாரியில் 1793ஆம் ஹதீஸ்களில் ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த நோன்பு என்பது இருக்கின்றதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். கிபி 622இல் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்றார்கள். அங்கு சென்று யூதர்களிடத்தில் ஒரு பழக்கம் இருந்தது. முஹர்ரம் 10இல் அவர்கள் நோன்பு வைப்பார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களிடத்தில் கேட்டார்கள், இந்த முஹர்ரம் 10னுடைய நோன்பை நீங்கள் எதற்காக வேண்டி வைத்தீர்கள், எதற்காக வேண்டி வைத்து இருக்கிறீர்கள் என்பதாக கேட்கும்போது அப்போது அந்த யூதர்கள் சொன்னார்கள், ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஃபிரௌனை அழித்ததின் காரணமாக அல்லாஹ்வை நன்றி செலுத்தும் விதமாக நாங்கள் இந்த நோன்பை வைக்கின்றோம்.
ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு நபி என்றதன் காரணமாக அவர்கள் உங்களை விட எங்களுக்குத்தான் அதிகமான உரிமைகள் இருக்கின்றது என்பதின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹர்ரம் 10இல் வரக்கூடிய ஆஷுரா நோன்பை வைத்தார்கள். சிறிது காலத்திற்கு பிறகு சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த முஹர்ரம் மாதம் ஒரு நோன்பு இருக்கின்றதே, இது யூதர்களுக்கும் நமக்கும் ஒரு தஅல்லுக், ஒரு சம்பந்தமாக இருக்கின்றதே என்பதாக சொல்லும் போது அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தேன் என்று சொன்னால் நீங்கள் முஹர்ரம் 9இலும் நீங்கள் நோன்பு வையுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கு பிறகு ஹிஜ்ரத் செய்து விட்டு, ஹிஜ்ரத் செய்த போது 1.5 வருடத்துக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஆயத்தை இறக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல் லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஓ ஈமான் கொண்டவர்களே, உங்கள் முந்தைய சமுதாயத்திற்கு நான் எவ்வாறு நோன்பை கடமையாக்கினேனோ அதே போலத்தான் உங்களின் மீதும் நான் நோன்பை கடமையாக்கி இருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனினுடைய ஆயத்தை தெளிவான முறையில் அல்லாஹ் தஆலா நபியின் மீது இறக்கினான். அப்பொழுதிலிருந்து இன்று வரையிலும் அந்த ரமலானுடைய நோன்பு, இந்த ரமலான் மாசத்தில் வைக்கக்கூடிய 30 நோன்புகளையும் நாம் ஃபர்லாக வைத்துக் கொண்டேதான் இருக்கின்றோம். இன்று நோன்பு வைத்துக் கொண்டும் இஸ்லாத்தில் பொய் என்பதும் புறம் என்பதும் தடுக்கப்பட்ட ஒன்று விஷயமாக இருக்கின்றது. ஆனால் நோன்பு என்பது அல்லாஹ் தஆலா எதற்காக வேண்டி நமக்கு நியமித்தானோ அதை மறந்துவிட்டு நோன்பினுடைய நிலையிலும் கூட நாம் புறம் பேசிக் கொண்டுதான் இருக்கின்றோம், பொய் பேசிக் கொண்டுதான் இருக்கின்றோம் என்று நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் பேசக்கூடிய பொய்யின் காரணமாக அல்லாஹு தஆலா நம்மை தண்டித்து விட்டான் என்று சொன்னால் நம்மளுடைய நிலைமை என்னவாக இருக்கும்? கொஞ்சம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களினுடைய மஜ்லிஸில் பெரும் பெரும் சஹாபாக்கள் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அனைவரையும் பார்த்து கேட்கின்றார்கள், மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம சாயிமன், இன்று அதிகாலையில் நோன்பு வைத்தவர் உங்களில் யாராவது இருக்கின்றார்களா என்பதாக கேட்கும்போது ஒரே ஒரு சஹாபி ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆனா யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நான் நோன்பு வைத்திருக்கின்றேன் என்று என்பதாக சொன்னார்கள். இரண்டாவது கேள்வியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், மன் தபிஅ மின்குமுல் யௌம ஜனாஸா, இன்று உங்களில் யாராவது ஜனாசாவில் பின்துயர்ந்திருக்கின்றார்களா என்பதாக கேட்கும்போது அப்போதும் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையை உயர்த்தி, ஆனா யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இன்று நான் ஜனாசாவில் கலந்து கொண்டேன் என்பதாக சொன்னார்கள். மூன்றாவது முறையாக, மூன்றாவது கேள்வியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், ஃபமன் அத்அம மின்குமுல் யௌம மிஸ்கீனன், இன்று உங்களில் யாராவது ஏழைகளுக்கு உணவளித்தீர்களா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கும் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆனா யா ரசூலல்லாஹ், நான் இன்று ஏழைக்கு உணவளித்தேன் என்பதாக சொன்னார்கள். நான்காவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள், ஃபமன் ஆத மின்குமுல் யௌம மரீதா, இன்று உங்களில் யாராவது நோயாளியை விசாரித்தீர்களா என்பதாக கேட்கும்போது அப்பொழுதும் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆனா யா ரசூலல்லாஹ், நான் இன்று நோயாளியை சந்தித்தேன் என்பதாக சொன்னார்கள். கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். முதலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்ட ஒரு கேள்வி, இன்று யார் நோன்பு வைத்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. திங்கட்கிழமையும் வியாழக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைப்பார்கள். திங்கட்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததின் காரணமாகவும் குர்ஆன் அந்த நாட்டில் இறக்கப்பட்டதின் காரணமாகவும் அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் இன்று நோன்பு என்பது எந்த அளவிற்கு ஒரு புனிதமான ஒரு விஷயமாக நாம் உள்ளத்தில் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வினுடைய பயம், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அல்லாஹ்வுடைய பயம் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இல்லை என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பை இந்த மனிதர்களுக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்களுக்கு ஃபர்லாக ஆக்கியிருக்கின்றான். அதன் அடிப்படையில் வரக்கூடிய அனைத்து நோன்புகளையும், இன்னும் நஃபிலான நோன்புகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நோக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் இந்த உம்மத்தினர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.